கர்த்தர் இந்த நாள் நான் ரொம்ப ஆயத்தமாய் அக்கா மார்ச் மாதம் கேட்டால் டேட்டு அப்போ இருந்து நாங்கள் எங்கெங்கே இடங்களில் வாரணாசியில் ஜாயிம்மா சேலத்தில் மலரக்கா அம்மா அம்மா பெரம்பலூரில் அக்கா இங்கே நாங்கள் எல்லாம் தொடர்ந்து ஜெபித்து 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 நாங்கள் ரொம்ப ஆயத்தமாகி வந்திருக்கிறோம் தேவனுடைய சித்தம் எதுவோ அவர் சித்தம் உள்ளவங்க மட்டும்தான் இங்கே உள்ளே வரணும்னு நான் ஜெபித்தேன் அதனால் நீங்கள் வந்தவங்க ஏதோ ஒரு ஆக்சிடெண்ட்டாக நான் வந்துட்டேன் அப்படின்னு நினைக்க வேண்டாம் காட் ஹேஸ் அ ஸ்பெஷல் பிளான் அண்ட் பொல்பர் கைகளை பிடிச்சி சொல்லுங்க உங்களை விசேஷமாக ஆண்டவர் கூட்டு வந்திருக்கிறார் பக்கத்தில் இருக்கிறவங்க கையை பிடிச்சு சொல்லுங்க அலே லூயா எப்பவும் ஆண்டவர் வசனத்தை எப்படி திரும்ப கேட்கணும் நான் எங்கே போனாலும் சொல்கிறது பிச்சைக்காரன் மாதிரி வசனம் கேட்கணும் எப்படி சிலர் மூஞ்ச பார்க்குறாங்க இதை சொல்கிறதுக்கு அங்கேருந்து வந்தீங்க கோச்சிக்காமல் ஒரே ஒரு தடவை சொல்லுங்கண்ணா பக்கத்தில் இருக்கிறவங்கள பார்த்து பிச்சைக்காரங்க மாதிரி வசனம் கேட்கணும் வாட் இஸ் தேட் பிச்சைக்காரன் வந்து அம்மா பிச்சை போடுவான் அவன் கூட அம்மானு தான் கூப்பிடுவான் ஐயானு கூப்பிட மாட்டான் ஏன்னா ஐயா தரமாட்டார் அம்மா தான் தருவாங்க நீங்களாம் அவ்வளோ நல்லவங்கன்னு சொல்கிறேன் நான் ஐயா அம்மா போடுங்க அப்படின்னு சொல்லுவான் இந்த பிச்சைக்காரன் பசியாக இருக்கும் போது என்ன தரமா பண்ணுவான் அது என்ன சாப்பாடுன்னு கூட தெரியாது கட்டை கட்டான்னு சாப்பிட்ருவான் அவன் கேட்க மாட்டான் இதை சா இதை இதை சமைச்சவங்க பொம்பளையும் ஆம்பளையாக கேட்க மாட்டான் இதை சமைச்சவங்க செஃப்பாக அவங்க சமையலுக்கு படிச்சிருக்கிறாங்களா கேட்ரிங் சர்டிஃபிகேட் இருக்குது அவங்கக்கிட்ட கேட்க மாட்டான் இது நேற்று சமைச்சதா இது ஃபார்ச்சூன் ஆயிலில் சமைச்சதா ஆலிவ் ஆயிலில் சமைச்சதா பொன்னி அரிசியில் சமைச்சதா எதுவுமே கேட்க மாட்டான் கெடைச்சா போதும்னு டாக்டர் இன்ஃபேக்ட் அது கெட்டு போயிருக்கான்னு கூட அவனுக்கு தெரியாது ஆண்ட ஒரு வாசனத்தை உமது சொல்லை உணவு போல காத்து கொண்டேன் அப்படி சாப்பிடணும் ஏன் தெரியுமா அப்படி சொல்கிறேன் நம்மளுக்கெல்லாம் ஒரு மைண்டு செட் இருக்குது என்னது மைண்டு செட் என்ன மைண்டு செட்டு நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னா ஆமேன் உங்களை ஆண்டவர் ராஜாத்தி மாதிரி வைப்பார் ஆமேன் பட்டயம் உங்களுக்கு நேராகி வருகிறது இதை சொல்கிறதுக்காக வந்தீங்க அப்படின்னு நமக்கு கோபம் வந்துடும் என்னன்னா இப்படி தான் இருக்கணும் மெசேஜ் இப்படி தான் இருக்கணும் நம்ம எதிர்பார்க்குற யாரும் இப்படி தான் இருக்கணும் இப்படி நம்ம எல்லாருக்குமே ஒரு மைண்டு செட் இருக்குது எங்கள் சர்ச்சில் என்ன தெரியுமாச்சு நான் இப்போ ஒரு அஞ்சாறு வருஷமாக தான் இப்படி பிரசங்கமெல்லாம் பண்ணுறேன் அதுக்கு முன்னாடி பாட்டு பாட்டிட்டு உட்காந்துருவேன் எங்கள் வீட்டுக்கார் திடீர்னு ஞானம் எழுப்புதல் என்ன சொன்னார் இன்றைக்கி நீ பிரசங்கம் பண்ணோன்னாரு நம்மளுக்கு இதெல்லாம் வராதேன்ட்டு அப்புறம் கஷ்டப்பட்டு ஆயத்தம் எல்லாம் பண்ணிட்டு இந்த மாதிரி ஒரு சர்ச்சில் இப்படி போய் நிற்கிறேன் முதல்ல ஜனங்கள்லாம் வரத்துக்கு முன்னாடி ஒரு பாட்டி வந்து அங்கே முன்னால் முட்டி முட்டி போட்டுட்டு சொத்துரை சொத்துற சொத்துறன்னு உட்காந்துருந்துச்சு ஒரு பாட்டி உன் கண்களை ஏறெடுத்து பார்த்துன்னு வசனம் இருக்குல்ல அந்த மாதிரி இப்படி எடுத்து என்னை பார்த்துச்சு பாட்டி ஸ்தோத்திரமான்னு பாட்டி உடனே என்ன தெரியுமா சொன்னாங்க பாஸ்டர் வரலியோ போச்சு புஷ்ஷுன்னு அவங்களுக்கு அவங்க புஷ்னவொடனே எனக்கு எனக்கு பிரசங்கமெல்லாம் போச்சு பாட்டிக்கு என்ன மைண்டு செட்டு தாடி மூஞ்சும் வெள்ளை சட்டையும் பாஸ்டர் அந்த மூஞ்சை தான் டெய்லி பார்க்குறாங்க ஆனாலும் அந்த மூஞ்சு தான் பாட்டிக்கு ஏன் மூஞ்சை பார்த்தவொடனே இந்த அம்மா என்னத்தை பேசும்னு நினச்சாங்களோ என்னவோ தெரில பாட்டிக்கு ஆவியே அவிஞ்சு போச்சு அவங்க புஸ்னோடனே ஏன் ஆவியும் அவிஞ்சு போச்சு அப்புறம் என்ன பண்ணுறது பிரசங்கம் பண்ணிவிட்டு என்னோட இது பாட்டி மைண்டு செட் என்னோடய மைண்டு செட்டுன்னா தெரியுமா அப்போ ஏன் நான் நினச்சேன் நமக்கு இதெல்லாம் ஆவாது இப்படி வந்து நம்மளை கொண்டாந்து விட்டுட்டாரே போய் வீட்டுக்காரன் ஒன்று இல்லைன்னு ஆக்கணும்ன்ட்டு போய் என்ன நடந்துச்சு தெரியுமா நான் ஏன் மைண்டு செட்டு கண்ணே மணியே உன்னை அப்படியா சொல்லிச்சு அந்த பாரு நாக்க நாக்கப்பிடுக்குற மாதிரி நாலு கேள்வி கேட்குறேன்னு போவார்னு பார்த்தா எங்கள் வீட்டுக்கார இப்படியே கேட்டுட்டு உன்னை அழைச்சதும் ஆண்டவர் உன்னை பிரசங்கம் பண்ண வச்சது ஆண்டவர் அந்த பாட்டி உனக்கு சர்டிஃபிகேட் கொடுத்தாருன்னா கொடுக்காட்டி என்ன இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்டு இருந்தேன்னா அட்டி வாங்க வேண்டாரு என் மைண்டு செட்டும் போச்சு இப்போ என்னன்னா நான் நினைப்பது ஒன்று தெய்வம் நினைப்பது ஒன்று நான் எதிர்பார்க்கிற எதிர்பார்ப்பு வேறு ஆண்டவருடைய எதிர்பார்ப்பு வேறு நான் நினைக்கிற திட்டங்களும் வட்டங்களும் வேறு ஆண்டவர் எனக்கு நியமித்திருக்கிற ஓட்டமே வேறு அதை என்றைக்கு ஒரு தேவனுடைய பிள்ளை உணர்ந்து கொள்ளுகிறோமோ அதுதான் எனக்கான எழுப்புதல் ஒரு வசனத்தை வாசிக்கலாமா எனக்கு யாராவது வாசிங்க ரோமருக்கு பவுல் எழுதின நிருபத்தில் படி ரெண்டாவது அதிகாரத்தில் ரெண்டாவது வசனத்தை யாராவது எடுத்தவர்கள் சத்தமாக வாசிக்கலாம் எஸ் நான் இந்த வசனத்தை வந்து நம்ம பாஷையில சொல்றேன் நீங்கள் இந்த பிரபஞ்சத்திற்கு ஒத்த வேஷம் தெரியாமல் பிரபஞ்சம் என்னது உலகம் நீங்கள் இந்த உலகத்து மனுஷரை போல நினைக்காமல் நீங்கள் எதை பார்க்குறீங்களோ அதை உங்கள் மைண்டில் ஏற்றிக்காம தேவனுடைய நன்மையும் தேவனுக்கு எது நல்லது ஆண்டவருக்கு எது பிரியம் ஆண்டவர் வாட் இஸ் பர்பஸ் ஆஃப் காட் இன் மை லைஃப் அது இன்னாதுன்னு கொள்கிறான் அந்த பகுத்தறிதல் வரும் பொழுது மனசு என்னவாகுமா புதிதாகும் பொழுது எனக்குள்ளே என்ன நடக்கும் மறு ரூபமாக்கப்படுதல் இருங்க இப்படி வசனத்தெல்லாம் கேட்டால் ஒன்றும் புரியாது நான் உங்களுக்கு லகுவாக சொல்லித்தரேன் மறுரூபமாக்கப்படுதல்னா என்னது ஆங்கிலத்தில் டிரான்ஸ்ஃபார்மேஷன் எனக்கு மறுரூபமாக்கப்படுதல்னா என்ன தெரியுமா ஞாபகம் வரும் சின்ன பிள்ளையாக இருக்கும் பொழுது ஆண்டவருடைய எக்கால சத்தம் கேட்டவுடனே நம்மெல்லாம் அப்படியே ஒரு டிரான்ஸ்ஃபார்மான பாடி ஒரு ரெக்கம் முளைச்சி அப்படியே மேலே பறப்போம் பார்த்தா ஏன் ஜானட்டுன்னு தெரியும் தொட்டு பார்த்தா காற்று மாதிரி இருக்கும் உடம்ப தொட முடியாது வீ கேன் ரிகக்னைஸ் பட் வி காட் ஃபீல் த பாடி இதுதான் மறுரூபமாக்கப்பட்ட சரீரம்னு நான் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிகிட்டு இருந்தேன் கிறிஸ்தவ வாழ்க்கை என்னன்னா பரலோகத்தில் உரைக்கப்பட்ட பரலோகத்திற்கென்று அருளப்பட்ட எல்லா சந்தோஷங்களையும் நான் பூமியிலேயே அனுபவிப்பது தான் கிறிஸ்தவ வாழ்க்கை அப்படின்னா என்ன கஷ்டமே இருக்காதா இருக்கும் ஆனால் அது நம்மளை பாதிக்காது வியாதி வரும் போகும் அது நிரந்தரமாக இருக்காது அது நம்மளை மேற்கொள்ளாது ஆராதனையில் போய் உட்காரணம்னா பரலோக ஆராதனையை நான் அனுபவிக்கணும் குடும்பம்னா அது ஒரு குட்டி பரலோகமாக இருக்கணும் படுத்தால் பரலோகத்தில் எப்படி நிம்மதியாக தூங்குறணும் அந்த மாதிரி தூங்கணும் நான் பரலோகத்தில் எப்படி நினச்சா ஆண்டவரை தரிசிக்க முடியுமோ அந்த மாதிரி நான் எப்போ ஜபிச்சாலும் ஆண்டவர் பிரசனத்தை நான் உணரணும் இந்த மாதிரி ஒவ்வொரு பரலோகத்தினுடைய சந்தோஷத்தையும் ஆவிக்குரிய சந்தோஷத்தையும் பூமியில் அனுபவிப்பது தான் கிறிஸ்தவ வாழ்க்கை நம்ம ஆலயத்தில் அப்படி மகிமையை சில நேரம் அனுபவிக்கிறோம் சில நேரம் அனுபவிப்பது இல்லை இந்த மாதிரி ஆன் அண்ட் ஆஃபாக இருக்கிறோம் ஆனால் வேதத்தில் ஒரு வசனத்தை உங்களுக்கு நான் காட்ட விரும்புகிறேன் நம்ம எல்லாரும் எடுத்துக்கொள்ளலாமா யாராவது எனக்காக படிக்கலாம் யாத்திரையாகமங்களின் புஸ்தகத்தில் ஒன்றாம் அதிகாரம் பத்தொன்பதாவது வசனத்தை படிக்கலாம் யாத்திரையாகமும் ஒன்று பத்தொன்பது அதற்கு மருத்துவச்சிகள் பார்வோனை நோக்கி எகிப்திய ஸ்திரீகளை போல அல்ல நல்ல பலம் உள்ளவர்கள் பிரசவித்தாகும் என்றார்கள் இந்த வசனத்தை நான் என் பாஷையில் சொல்றேன் டாக்டர்ஸ் ராஜா கிட்ட போய் ஒரு பேஷண்ட்டை பத்தி கொடுக்கிற ஸ்டேட்மெண்ட் இட் ஒரு டாக்டர் ஒரு பேஷண்ட்டை பற்றி ஒரு ராஜா கிட்டே போய் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க நம்மை காட்டிலும் அவர்கள் பலம் உள்ளவர்கள் நீங்கள் எல்லாரும் டாக்டர்கிட்ட போயிருப்பீங்க இங்கேயே மெடிக்கல் ஃபீல்டில் யாராவது இருப்பீங்க எந்த டாக்டர் உங்களுக்கு பாசிட்டிவ் சொல்லுவாங்களா உங்களுக்கு அயன் இருக்குது கால்சியம் இருக்குது அது இருக்குது நீங்கள் ஸ்ட்ராங்காக இருக்கிறீங்க உங்களுக்கு ஹார்மோன் நல்லா இருக்கு சொல்லுவாங்களா எது இல்லையோ அதை மட்டும் தான் சொல்லுவாங்க அது தவறு இல்லை பிணியாளிக்கு தான் நோயாளி தேவை நோயாளிக்கு பின்னியாளிக்கு தான் வைத்தியம் தேவை அதனால் அவங்க அதுக்கு தான் படிச்சிருக்காங்க அவங்க அப்படி சொல்கிறது எதுவும் தவறு இல்லை பொதுவாகவே மருத்துவர்கள் வந்து ஒரு பேஷண்ட்டை பரிசோதித்தா எது இல்லையோ அதை தான் சொல்லுவாங்க ஆனால் திங் டேக்ஸ் பிளேஸ் ஹியர் மருத்துவர்கள் பாசிட்டிவாக சொல்கிறாங்க எப்படி அவர்கள் பலம் உள்ளவர்கள் சொல்லப்படுகிற அந்த எபிரேயர்கள் யாருன்னா உங்களுக்கு தெரியும் அடிமைகளாக இருக்கிற தேவனுடைய பிள்ளைகள் இப்போ ஒரு கம்பேரிசன் நீங்கள் பதில் சொல்லணும் நீங்கள் பதில் சொல்லணும் எனக்கு இது ஆளுகிற வர்க்கம் ஓகேவா இது ஆளுகிற வர்க்கம் இவங்க சொல்கிற பேச்சு கேட்க மாட்டேங்கிறாங்க ஜானிமா என்னை இங்கே வேணா ஒட்டி வச்சிடலாமா டன் ஓகே இது ஆளுகிற வர்க்கம் இது அடிமையாக்கப்பட்டிருக்கிற வர்க்கம் ஓகே இது எகிப்தியர்கள் எபிரேயர்கள் இஸ்ரவேலர்கள் ஆண்டவருடைய பிள்ளைகள் எப்படி வேணா வச்சுக்கலாம் நல்ல பலன் யாருக்கு இருக்கும் அடிமைக்கு இருக்குமா ஆள்றவங்களுக்கு இருக்குமா ஆள்றவங்களுக்கு நல்ல சாப்பாடு யாருக்கு இருக்கும் அடிமைக்கு இருக்குமா ஆள்றவங்களுக்கு இருக்குமா நல்ல மனநிலை சந்தோஷமான மனநிலை யாருக்கு இருக்கும் எல்லாமே பாசிட்டிவ் இவங்களுக்கு ஆனால் பலவீனர்கள் யார் பலவான்கள் யாரு எகிப்தியர்கள் பலவீனர்களாக இருக்கிறார்கள் எவ்விருஸ்திரிகள் பலம் எல்லாமே எந்த பாசிபிலிட்டியுமே இல்லை அவங்க அடிமை அடிமை சாப்பாடு என்னது கஞ்சியும் குழியும் குடிச்சிருப்பாங்க ராஜபோஜனை என்ன ஆரோக்கியமான பழங்களும் வர்க்கங்களும் இறைச்சியும் ராஜ போஜனத்தை புசிச்சிருப்பாங்க இவங்க பலவீனர்களாக இருக்கிறார்கள் இவங்கோ அடிமைகளுக்கு சந்தோஷம் இருக்காது துக்கம் மனோ வேதனை இன்னும் எவ்வளோ காலம் நான் இப்படி அடிமையாக இருக்கணும் எப்போ இந்த நுகத்தடி என்னை விட்டு அகலும் எப்போ எனக்கு விடுதலை புலம்பலும் அழுகையுமாய் மன நோவோடு இருக்கிறார்கள் இவர்கள் பலமாக இருக்கிறார்கள் ஆளுகை செஞ்சு தாதா மாதிரி ரவுடி மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்கிற இவங்க ரொம்ப ஒரு கம்பாரிசன் இங்க கொஞ்ச கூட சாத்திய கூறுகளே இல்லாத சூழ்நிலையில் வாழ்கிற அடிமையா இருக்கிற மக்கள் பலமுள்ளவர்கள் அவங்க என்னமோ திடீர்னு இல்லை நானூறு வருஷம் அடிமைகள் அப்போ தாத்தா தாத்தா காலத்துலேருந்து அந்த கஞ்சி சோரத்துன்னு துக்கத்தில் குனிஞ்சு குனிஞ்சு எலும்பு முதுகெலும்பு கூட இல்லாமல் தான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள் எப்படி இந்த பலன் நன்றாக சாப்பிட்டு தின்று கொழுத்து ஆளுகை செய்து மற்றவர்களை அடிமை கொண்டிருக்கிற இந்த ஆளும் வர்க்கம் பரம்பரை பரம்பரையாய் பலவீனப்பட்டிருக்கிறது எப்படி நான் சொல்லுகிறேன் உங்களுக்குள்ள நமக்குள்ள யாராவது பலவீனப்பட்டிருக்கிறோம்னா ஆண்டவருடைய சித்தம் அது அல்ல அதுக்குன்னு நான் பாவம் செஞ்சுட்டேன்னு அர்த்தம் இல்லை நம்மளுக்கு ஒரு மைண்டு செட் வந்துடும் மறுபடியும் மைண்டு செட் சரி இன்னும் இப்போ சுகர் வந்துருச்சு ஒரு மாத்திரையை போட்டுட்டு போக வேண்டியதான் சரி ஒரு ப்ரெஷர் வந்துருச்சு ஒரு மாத்திரையை சாப்பிட்டு தைலத்தை போட்டு போக வேண்டிய அதோடய வாழ்வோம் இல்லை ஆண்டவருடைய பிள்ளைகளே ஆண்டவருடைய சித்தம் என்ன தெரியுமா நான் என்ன சாப்பாடு சாப்பிட்றேன் நோ மேட்டர் நான் எங்கே வாழ்கிறேன் நான் வசதியாக வாழ்கிறேன்னா என் மனசு நல்லா இருக்குதா டசன்ட் மேட்டர் நான் பலம் ஏன் காரணம்னு நான் சொல்றேன் அலே லூயா அப்படி ஒரு மைண்ட் செட்டுக்கு நான் இப்படியே வியாதியாக அறந்துருவேன் தயவு செய்து நினைக்காதீங்க அது ஆண்டவருடைய எகிப்தியர் அந்த பலவீனராக இருக்கவில்லை பலம் சாத்திய கூறுகள் எதுவுமே இல்லை ஆனால் ரொம்ப வித்தியாசமான ஒரு சூழ்நிலையை இங்கு பார்க்கிறோம் ஏன் தெரியுமா இவங்களுடைய இந்த அசாத்திய பலனுக்கு என்ன காரணமா இருந்திருக்கும் முதலாவது ஆண்டவர் ஏன்னா தம்மை தேடுகிற பிள்ளைகளுக்கும் தேடாத பிள்ளைகளுக்கும் வித்தியாசத்தை காண்பிக்கிறவர் ஆண்டவர் இந்தியன் லேடிஸில் பத்து பேரில் எட்டு பேருக்கு கர்ப்பவையில் பிரச்சனை பத்து லேடிஸை கூப்பிட்டிங்கன்னா எட்டு பேருக்கு கர்ப்பவையில் பிரச்சனை இருக்குமாமா கட்டாயமாக நாற்பது வயசில் எலும்பு தேய்மானவர் தான் முடி கொட்டுறது இந்த மாதிரி நாற்பது வயசு பிள்ளையை பெற்று முடித்ததுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து அப்படியே பலவீனப்பட்டு பலவீனப்பட்டு போகிறாங்க ஏன் ஏன் இந்த பலவீனங்கள் ஆண்டவர் என்ன சொல்றாரு தேடுகிற பிள்ளைகளுக்கும் தேடாத பிள்ளைகளுக்கும் வித்தியாசம் உலகத்தாருக்கு எப்படி இருக்கும் அப்படியே ஆண்டவர் பிள்ளைகளுக்கும் எப்படி இருக்கலாம் பழைய பாட்டில் கோசேனில் வெளிச்சம் எகிப்தில் இருள் கோசைல மரணம் ஓன இங்க ஆனந்த கழிப்பு அங்க தலைச்சன் சங்காரம் இங்க ஆடு மாடு கூட சாவல தம்மை தேடுகிற ஜனத்திற்கு வித்தியாசத்தை காண்பிக்கிற ஆண்டவர் இன்றைக்கு நம்ம காலத்தில் ஏன் காண்பிக்கலை நான் ஆண்டவரை தேடுற தேடல் அவருடைய சித்தத்துக்குள்ள நான் போலையா ஒரு செக் நம்ம செக் பண்ணிக்கணும் ரெண்டாவது அவர்களுடைய உழைப்பு என்னது ஆண்டவர் பிள்ளைங்க இருந்தத்தில் கை வச்சு சொல்லுங்க சாகிற வரைக்கும் எனக்கு உழைப்புக்கு மட்டும் ரிட்டைர்மெண்ட்டே கிடையாது நான் இளைப்பாடுறேன் ஒரு ஏடியா தூங்கி இலைப்பாறிருவோம் வேண்டாம் நான் ரெஸ்ட் எடுக்கிறேன் சொல்லவே சொல்லாதீங்க ஏன் தெரியுமா எகிப்தியர்கள் நியூட்ரிஷனான ஃபுட்டை சாப்பிட்டாங்க அதுக்கு ஏற்ற உழைப்பு அவங்களுக்கு இருந்துச்சா தெரில இவங்க வெறும் கஞ்சை குடித்தாலும் உழைக்கும் பொழுது அந்த நியூட்ரிஷன் எல்லாம் அவங்களுக்கு வந்து அப்சார்ப் ஆகிடுது இவங்க உழைச்சி களைப்பு நைட்டு படுத்த உடனே கவலைப்படக்கூட யோசனை இல்லை களைத்த உடம்பு படுத்த உடனே தூங்கிடுறாங்க நல்ல தூக்கம் நல்ல அந்த ஆரோக்கியமான சாப்பாடு இல்லைன்னா கூட அந்த உடம்பு உழைத்து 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 உரமேறி இருக்கிறது அதனால இந்த பெண்கள் நீங்கள் உங்களுக்கு தெரியும் நம்ம ப்ரெக்னென்ட் லேடிஸை நடக்க சொல்லுவோம் ஏன்னா நார்மல் டெலிவரி ஆகும் அதனால நீங்கள் நினச்சிக்கணும் எனக்கு வயசாயிடுச்சு நான் உக்காந்து சாப்பிட்றேன்னு சொல்லவே கூடாது நான் மாறுறன பரியந்தோம் ஓடுகிறேன் நான் ஓடுகிறேன் என்னே நான் சொல்லுங்க சொல்லுங்க உழைக்கிற வரைக்கும் சி இந்த உடம்புல பாதி எது தான் இருக்குது கால் தான் இருக்குது ஆமாவா இந்த க நான் சாப்பிட்ற வயிறு யோசிக்கிற மூளை எல்லாம் மீதி பாதியில் தான் எல்லாமே இருக்குது ஏன் அந்த முழு உடம்புல பகுதி எங்கே தான் என்னதான் இருக்குது கால் தான் இருக்குது இந்த கால் நடந்து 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 ஓடி ஓடி இருக்கிற வேலையெல்லாம் நடமாடி நடமாடி செய்கிற வரைக்கும் நான் கடையில் விழுகவே மாட்டேன் நான் நடந்துக்கிட்டே இருக்கணும் நடந்துக்கிட்டே இருக்கணும் ஆண்டவர்கிட்ட அதை கேளுங்க எனக்கு அப்படி தாங்க ஆண்டவரே கடைசி ஒருவேளை உங்களுக்கு எங்கள் அம்மாக்கெல்லாம் முட்டிவலி அவங்களுக்கெல்லாம் ஏக்கமாக இருக்கும் இதை கேட்கும் போது எனக்கு முட்டி வலி இதே நான் எப்படி நடப்பேன்னு இருக்கிற பிள்ளைங்க எல்லாருக்கும் நான் சொல்கிறேன் எபிரேய ஸ்திரீகள் பலமுள்ளவர்கள் தேடுகிறவர்களுக்கும் தேடாதவர்களுக்கும் வித்தியாசத்தை காண்பிக்கிறவர் எனக்கு அப்படி அற்புதம் செய்ங்கன்னு கேளுங்க ஆ வயசாட்சி இப்படி தான் தயவு செய்து உட்காராதீங்க அது ஆண்டவருடைய திட்டம் அல்ல ஹலே லூயா ஏன் பெண்கள் ஏன் பலமா இருக்கணும் வாட் இஸ் த நீட் ஏன் பலவீனமா பட்டு உட்கார்ந்தா என்ன ஆண்டவரையே சொல்லுது பெண்கள் பலவீனமானவர்கள் அதுக்கு அர்த்தமே வேற ஆவதும் பெண்ணாலே அப்படி ஒரு ஆக்கசக்தியை ஒரு பெண்ணுக்கு ஆண்டவர் கொடுத்திருக்கிறார் பெண்ணை குறித்து இந்த உலகம் பார்க்கிற பார்வை என்ன நான் பார்க்கிற பார்வை என்ன ஆண்டவருடைய திட்டம் என்ன இறந்த காலம் பெண்ணை பற்றி எப்படி இருக்கிறது நிகழ்காலம் பெண்ணை பற்றி எப்படி இருக்கிறது எதிர்காலம் பெண்ணை பெண்ணை பற்றி எப்படி இருக்கிறது இதுதான் இன்றைக்கி நம்ம யோசிக்க போகிறோம் ஆண்டோடைய பிள்ளைகள் நான் ஏன் பெண் பெண்கள் பலமாக இருக்கணும் அதை நான் சொல்கிறேன் அதை நீங்கள் ஸ்டிக் ஆன் பண்ணிக்கோங்க நம்ம தொடர்ந்து போவோம் பெண்களை இந்த இந்த உலகம் வந்து அவங்க பலவீனப்பட்டவர்கள் ஒன்றுத்துக்குமே மேல் ஆய்வுக்கு இல்லை புள்ளை ஒரு மிஷின் அப்படித்தான் இதற்கு முந்தைய காலம் வரைக்கும் இந்த உலகம் பார்த்தது மறுக்க முடியாத உண்மை ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஒரு பெண் இப்படி பலிபீடத்தில் ஏற முடியாது சபைக்குள்ளேயே ஆமாவா அது ஏன்லாம் நம்ம இப்போ யோசிக்க வேண்டாம் ஒரு கலாச்சார கட்டு அந்த ஒரு ஒன்று இருக்கும் மைண்டு செட்டு ஒரு இருளாக்கப்பட்ட ஒரு டார்க் சைக்காலஜி இது எல்லாமே இருக்க தான் செஞ்சது ஆனால் அது தேவனுடைய சித்தமா என்பது ரெண்டாவது கேள்வி இந்த உலகம் பெண்ணை வந்து என்ன சொல்லுச்சு அடுப்புதும் பெண்ணுக்கு படிப்பதற்கு ஆண்டவர் சொன்னார் அடுப்பு நடியில் கிடைக்கிறா உன்னை பொன் சிறகுகள் உள்ள ஆமாம் அலங்காரமான சட்டைகளை அடித்து எழும்பும்படி நான் உன்னை நியமித்திருக்கிறேன் என் ஆண்டவரின் பார்வை வித்தியாசமாக இருக்கிறது பெண் விலை வீசப்படுவாள் விலை மாது கேள்விப்பட்டிருக்கீங்களா பெண் தூக்கி வீசப்படுகிற பாத்திரம் அசட்டை பண்ணப்படுகிற பாத்திரம் இன்னுமே மறைமுகமாக வளர்ந்த நாடுகளிலும் அறிவு தெரிஞ்ச தேசங்களிலும் கூட பெண்ணடிமை மறைமுகமாய் இருந்து கொண்டு தான் இருக்கிறது அது அது அதை அது ரொம்ப நம்ம பார்க்க வேண்டாம் அதை விட உன்னதமானதை ஆண்டவர் நமக்கு வச்சுருக்கிறாரு லெட் சீ தட் அப்போது இந்த உலகமும் சாத்தானும் பெண்ணை குறித்து வடிவமைத்திருக்கிற ஒரு படம் அது ஒரு மட்டமான அறிவற்றவர்கள் பேசுகிற பேச்சு நான் என்ன நினைக்கிறேன் எனக்கு ஒரு சுய பரிதாபம் நம்ம எல்லா பெண்களை பற்றி ஓட் ஐ கேன் டூ வெரி பியூட்டிஃபுல் விமன் நோ ஏதோ பிள்ளைய பெற்றேன் ஏதோ வாழ்கிறேன் என்னால் என்ன பிரயோஜனம் நான் ஒரு பலவீனம் நான் எல்லாருக்கும் பாரமாக இருக்கிறேன் சி இந்த சுய பரிதாபம் ரொம்ப ரொம்ப சாத்தானுடைய குணம் அதை பிடுங்கி வீசிட்டு நான் என்ன செய்யணும் ஆண்டவரைன்னு கேட்கணும் கட்டாயமாக ஒவ்வொருவருக்குள்ளும் ஆண்டவர் ஒரு டைனமிக் பவரை கொடுத்துருக்கிறார் அது என்னான்னு நான் சொல்லுவேன் ஸோ பிரேக் பிரேக் பண்ணுங்கள் இந்த உலகமும் சாத்தானும் உங்களை பற்றி என்ன சொல்லுது ரெண்டாவது என்ன பிரேக் பண்ணணும் நான் என்ன என் மைண்டில் என்னை பற்றி நான் வச்சுருக்கிறேன் எனக்கு இவ்வளோ தான் தெரியும் எனக்கு ஒன்றும் தெரியாது இதை நான் பேசுகிறேன் பின்னால் எங்கள் அம்மாவும் என் கூட பிறந்தவங்களாம் உட்காந்துருக்குறாங்க என்னைய மாதிரி ஒரு அழுகு மூஞ்சி இந்த நாலு பேரில் யாருமே இல்லை கேட்டு பாருங்க இவங்களாம் நினப்பாங்க எங்கடி இந்த அழுகு மூஞ்சி இப்படி பேசிகிட்டு இருக்கிறான் மைண்டில் நினைப்பாங்க ஏன்னா எனக்குள்ள என்னை குறித்த நான் ஒரு பலவீனம் நாலு பேரில் நான் ரொம்ப சிக்கு எனக்கு ஜவாத்தை பங்கஜ கஸ்தூரி வாங்கி கொடுத்தது எனக்கு ஞாபகம் இருக்குது எனக்கு பியூலாக்கு வீசிங் சரி ஆகணும்னு அப்போது ஐ எம் த சிக்கஸ்ட் ஒன் ஐ எம் த வீக்கஸ்ட் ஒன் ஐ எம் வேர் ஃபார் நத்திங் அக்காங்கெல்லாம் நல்லா படிப்பாங்க ஜாலியெலாம் நல்ல மார்க் வாங்கும் நான் வந்து அகாடமிக்லேயும் நான் வந்து ஆவரேஜு ஸோ நான் ஒன்றுமே இல்லை ஒன்றுமே இல்லை இது என்னென்னா எனக்குள்ளேயே என்னை அழிக்கிறதுக்கு சாத்தானால் ஏவப்பட்ட ஒரு சுய பரிதாபம் அதெல்லாத்தையும் பிரேக் பண்ணணும் ஏன் தெரியுமா எனக்காக நியமித்த ஓட்டம் அங்கே இருக்கிறது நான் இந்த கீழ் கண் சுருகி போன குருடன்னு பைபிளில் ஒரு வசனம் இருக்கும் அது என்னது தூக்கம் வந்து கண் சொருவும் போது இமை எங்கே போயிடும் இது என்ன கீழே தான் பார்க்கும் இல்லாததை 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 மனம் புதிதாக்கப்பட்டு மறுரூபமாக்கப்பட்டா என்ன திறமை பண்ணுவோம் இந்த கண்ணை இப்படி தரந்து பார்த்தோம்னா தூரம் பார்வை அப்ப கீழே கிட்ட கிட்ட இருக்கிறது மனசு சொல்றது இதெல்லாம் நோக்கி ஓட்டத்தை தொடர்ந்து நான் ஓடுவதற்கு எனக்கான நியமிக்கப்பட்ட அந்த தூர பார்வை ஒவ்வொரு பெண்மணிக்கும் வேணும் உங்க கண்களை ஏறெடுத்து ஆண்டவரை பார்க்கணும் ஒரு ஜோம் பண்ணிட்டு அடுத்த வார்த்தைக்குள்ள போகலாமா இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் பிரேக் பண்ண போகிறேன் முடிஞ்சவங்க ஏஞ்சி நில்லுங்க கஷ்டமாக இருக்கிறவங்க உட்கார்ந்து கொள்ளலாம் முடிந்தவங்க எழுந்து நிற்கணும் நம்ம ஒரு செயின் போட்டு எந்த செயின் எல்லாம் நம்மளை கட்டி வச்சுருக்கோம் கலாச்சார கட்டு சுய பரிதாபங்கள் சாபங்கள் எழும்ப முடியாதபடி தவிக்கிற எல்லா நுகத்தடிகள் இயேசுவின் நாமத்தில் முறியணும் க ஒரு செயின் மாதிரி கரங்களை கோத்துக்கோங்க நான் பிரேக்குன்னு சொல்லும் போது அந்த கையை விட்டுறணும் அண்டர்ஸ்டாண்ட் இப்போ கோத்துக்கோங்க நான் ஒவ்வொன்று ஒரு ரெண்டு நிமிஷம் தான் ஜவுன் பண்ண போகிறேன் ரொம்ப நேரம்லாம் பண்ண மாட்டேன் இப்போ இதெல்லாம் என்னென்ன ஒரு சங்கிலி உங்களை கட்டி வச்சிருக்கு கலாச்சாரம் சொல்லும் போம்புன்னா போட்ட கோழி கூவி பொழுது விடியுதா விடியத்தான் போது நான் சொல்கிறேன் அடுத்த எழுப்புதலுக்கு ஆண்டவர் பெண்களை நம்புறாருன்னு அதனுடைய ஒரு துளி ஒரு ஸ்பார்க்காக நான் இதை பார்க்குறேன் நோ ஹவு பி ஸ்மால் வி ஆல் அது விஷயம் இல்லை ஆனால் எவ்வளோ பெருசுன்றதுதான் முக்கியம் இப்போ ஊழியக்காரன் எல்லாம் கொஞ்சம் என் கூட முன்னாடி வாங்க நாங்கள் எல்லாரும் கை நீட்டுவோம் இது என்னன்னா நீங்கள் கை கோத்துருக்கிறதுலாம் உங்களை கட்டி இருக்கிற சங்கிலி நான் ஒன்றும் இல்லை நான் வந்து ஒரு ஃபெயிலியர் ஐ எம் வேர்க் ஃபார் நத்திங் என்னால் ஒரு பிரயோஜனம் இல்லை நான் ஒரு பெலவீனம் இனிமேல் என்னால் ஒன்றுமே செய்ய முடியாது என்னால் என் குடும்பத்துக்கு பிரயோஜனம் இல்லை நான் எனக்கு என்ன இருக்குது இந்த கலாச்சாரம் சுயத்தில் எழும்புகிற அந்த சுய பரிதாபங்கள் எல்லாம் இந்த சங்கிலிகள்

குடும்ப சாபத்துல கட்டப்பட்டிருக்கிறவைகள் விக்கிரகத்துல கட்டப்பட்டிருக்கிறவைகள் பரம்பரை பரம்பரையா இருக்கிற சாபங்கள் சிந்தனைகளை இருக்கிற சாபங்கள் இருதயத்துல தோன்றுகிற எண்ண அலைகள் பிறருடைய வார்த்தைகளினால உடைக்கப்பட்டிருக்கிற இருதயங்கள் சாத்தான் கட்டி வைத்திருக்கிற கட்டுகள் சர்வங்கள் பில்லி சூனிய ஆவிகள் ஏவல்கள் எழும்ப முடியாமல் தடுக்கிற எல்லா கிரியைகளுக்கும் ಅಧಿಕಾರ ನಾಮ ಕಟ್ಟಕ್ ನಾಮ ನಿ

Ray Dulce, Parabalabou, Dara Galabou. கொண்டிருப்பது உங்கள் ஜாய் டிவி உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்